ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணணுங்கிறத ஒரு சிறுகதை மூலமாக தெரிஞ்சுப்போமா? வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு முறை சாத்தான் இந்த உலகத்தை சுற்றி பார்த்துட்டு அவனோட நாட்டுக்கு திரும்பி போனான். போனவுடன் செயற்குழு கூட்டம் ஒன்றை கூட்டினான். மிகுந்த கோபத்தோடும் மன வேதனையோடும் சாத்தான் எழுந்து பேசினானாம், நானும் என் தளபதிகளும் பூமியில் வாழும் அனைத்து மனிதர்களையும் கெட்டவர்களாக்க அரும்பாடுபட்டு வருகிறோம். இருந்தாலும் நூற்றுக்கு தொண்ணூறு பேர் இன்னமும் நல்லவர்களாக வாழ்ந்து வர்றதை என்னால் சகிக்க முடியலை. இதை பற்றி நீங்கள் கருத்து கூறலாம் என்று சொல்லி உட்கார்ந்தானாம். தளபதிகளில் ஒருவன் எழுந்து வந்தான். அவன் பெயர் ஆசை. சாத்தானே, நான் ஒரு வீட்டில் நுழைந்தால் அங்கிருக்கிற எல்லோருக்கும் ஒரு பொருளின் மீது ஆசைப்படுவார்கள். அந்த பொருள் கிடைக்கவில்லை என்றால் திருடுவார்கள், சண்டை போடுவார்கள். இந்த ஆசைங்கிற கெட்ட பழக்கத்தை மனுஷங்க கிட்ட கொண்டு சேர்த்து அவங்களை கெடுத்து குட்டிச்சுவராக்குகிறேன் என்றானாம். அவனுக்கு மற்றவங்க எல்லாரும் கை தட்டினார்களாம். சாத்தான் சொன்னானாம், என்னதான் நீ ஆசை காட்டினாலும் அதற்கும் மயங்காத சில மனுஷங்க இருக்கிறாங்க. நான் நினைப்பது மனிதகுலம் முழுமையும் அழிக்கக்கூடிய ஒரு கெட்ட பழக்கத்தை தேடுகிறேன்னு சொன்னானாம். அடுத்து ஒருவன் எழுந்து, என் பெயர் பொறாமை. நான் ஒரு வீட்டில் நுழைந்து விட்டால் யார் யாரை பார்த்து பொறாமைப்பட வேண்டும் என்ற விவஸ்தையே இல்லாத அளவிற்கு தாத்தா பேத்தியை பார்த்து, பேத்தி தன் சொந்த அண்ணனை பார்த்து பொறாமைப்படுவார். ஒரே ரகளையாகிவிடும். என்ன சொல்றீங்க என்றானாம் பொறாமை. எல்லோரும் பலமாக கைத்தட்டினார்களாம். ஆனால் சாத்தானுக்கு திருப்தி என்பதே இல்லை. இப்படியாக காமம், அறியாமை, சோம்பேறித்தனம், கோபம் போன்ற சுமார் ஐம்பது கெட்ட பழக்கங்கள் வந்து பேசியும் சாத்தானுக்கு என்ன செய்யணும்னு தெரியல. கடைசியாக ஒருவன் எழுந்து வந்தான். ஐயா, என்னை பூமிக்கு அனுப்புங்கள், நான் மனித குலத்தை முற்றிலுமாக ஒழித்து விடுகிறேன் என்றானாம். நீ போய் என்ன செய்வாய் என்று கேட்டான் சாத்தான். ஒரு வீட்டில் ஒரு பையன் படித்து கொண்டிருந்தால் அவன்கிட்ட என்ன செய்தால் நீ வாழ்க்கையில் முன்னேறலாம் என்று சொல்லுவேன். அதாவது ஸ்கூல் முடிஞ்சதும் காலேஜ், அப்புறம் நல்ல வேலை, சொந்த தொழில்னு முன்னேற என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத சொல்லுவேன். சொல்கிறதோட நிற்க மாட்டேன். டு do list ஒன்று போட்டு அவன் முன்னேற கட்டாயம் செய்ய வேண்டிய வேலைகளை ஒரு நோட்டில் எழுதி தருவேன். அவன் வாழ்க்கையிலேயும் பணத்திலையும் ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணணுங்கிறத க்ளீனாக டைரியில் எழுதி தருவேன் என்றானாம். அதற்கு சாத்தான், அட பாவி, மனுஷனை அழிக்கிறதுக்கு வழி சொல்லுன்னா அவனை முன்னேற்றுறதுக்கு வழி சொல்லிக்கிட்டு இருக்கிறையே பாவி என்றானாம். அதுக்கு அவன் சொன்ன பதில், ஆமாம் சாத்தானே, இந்த லிஸ்டை அவன் கையில் கொடுத்துட்டு இதையெல்லாம் நீ செஞ்சா முன்னேறலாம், ஆனால் இந்த காரியங்களை நீ நாளைக்கு செஞ்சா போதும்னு சொல்லிடுவேன். சாத்தான் எழுந்து அவனை கட்டி பிடிச்சி சந்தோஷத்தில் மகிழ்ச்சி கூப்பாடு போட்டானாம். அப்புறம் உன்னோட பேர் என்னன்னு கேட்டானாம் சாத்தான். நான் தான் வேலையை தள்ளி வைக்கும் பழக்கம் என்றானாம். இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்களை முன்னேற விடாமல் அவர்களை முற்றிலுமாக அழிக்கக்கூடிய ஒரே ஆயுதம் நாம் செய்யக்கூடிய வேலையை நாளைக்கு பார்க்கலாம் என்று தள்ளி போடும் பழக்கம் மட்டுமே. இந்த பழக்கம் நம் வீட்டில் நுழைந்தால் தூய்மை இல்லை. வேலை பார்க்கும் அலுவலகத்தில் நுழைந்தால் பார்க்கும் வேலையில் நேர்மை இராது. ஒரு மருத்துவர் ஒருவருக்கு சிகிச்சை அளிப்பதில் தாமதப்படுத்தினால் உயிருக்கே ஆபத்தாகும். ஒவ்வொரு மனிதனும் தனது வேலைகளை தள்ளி போட்டு கடைசி நேரத்தில் போய் முடிக்க வேண்டும் என்று நின்றால் அங்குதான் கோபம், எரிச்சல், சண்டை, இதனால் லஞ்சம் கொடுத்து வேலையை முடிக்க வேண்டும் என்ற எண்ணம் போன்றவை ஏற்பட்டுவிடும். அதனால் தள்ளி போடும் பழக்கத்தை மட்டும் நாம் நமது வாழ்வில் கொண்டு வராவிட்டால் யோசித்து பாருங்கள், அழகான புதிய உலகை நம்மால் மீண்டும் உருவாக்க முடியும் என்று கூறி இந்த கதையை முடிக்கிறேன். நன்றி.